சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருக்குது. இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டி. முதல்ல துவரம் பருப்பு வாஷ் பண்ணிட்டேன். இப்போ அது டைரெக்டாக வேக வைக்கிறேன். விவர்ஸ், இன்றைக்கி முள்ளங்கி முருங்கைக்காய் வச்சு ஒரு சாம்பார் வைக்க போகிறேன். அதோட கருவாடு, உரிச்ச கருவாடு போட்டு நான் செய்ய போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. நீங்கள் சாப்பிட்டுட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். நான் உரிச்ச கருவாடு போட்டு இன்னும் குழம்பு செஞ்சதில்லை, வேறு கருவாடு போட்டு செஞ்சுருக்கேன். இப்போ கட் பண்ண தக்காளி பருப்பில் போட்டுடலாங்க. பாருங்க, அரிசிக்கு வாஷ் பண்ண தண்ணி வா ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டாவது தடவை வாஷ் பண்ணது அது கொஞ்சம் ஊற்றுறேன். அதுக்குள்ளே இந்த காயை நம்ம வதக்கிக்கலாம். இது வதக்குனா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்படியே பச்சையை போடுறத விட வதக்கணும். வீவர்ஸ், முள்ளங்கி எண்ணெய் போடாமே நான் வதக்கிட்டேன். இப்போ அதோட முருங்கைக்காய் சேர்த்து வேக வைக்க போகிறேன். தண்ணி சேர்த்திடலாம் கொஞ்சமாக. இதுக்கு சாம்பார் தூள் சின்ன ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன். பாருங்கள், சாம்பார் தூள் போட்டாலும் மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டால் தான் டேஸ்ட் நல்லா கிடைக்கும். இப்போ உப்பு சேர்த்திடலாம். கடைசி மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சிட வேண்டியதுதான். பருப்பு வெந்துருச்சு, கடைஞ்சிடுறேங்க. காய் வெந்துருச்சு. இப்போ இதில் பருப்பு சேர்த்திடுறேன். கடைஞ்ச பருப்பு இதில் சேர்த்திட்டா போதும். சாரி, மறந்துட்டேன். க பாருங்க, புளி தண்ணியும் இதில் சேர்த்திடணும்.
இந்த சாம்பாருக்கு கொஞ்சம் புளி உரப்பாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். ஏன்னா கருவாடு போடுறோம் இல்லைங்களா, அதனால் ரொம்ப புளிப்பாக இருந்துடக்கூடாது. சும்மா எப்பவும் சாம்பாருக்கு போடுற அளவு ஒரு ஒரு புளியங்கொட்டை அளவு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் போதும். இப்போ பாருங்கள், இந்த கருவாடு நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து இந்த பச்சை தண்ணியில் தான் ஊற வச்சேன். உரிச்ச கருவாடு இது. இப்போ கொதிக்க ஆரம்பிக்குது. இதில் சேர்த்திடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திரும்பி பார்க்கலாம். கருவாடு போட்டதும் நான் தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கிறேன். ஆயில் ஊற்றிக்கிறேன். வெந்தயம் சேர்த்திடணும். எப்போவுமே எந்த குழம்பு செஞ்சாலும் வெந்தயம் சேர்த்துங்க. அதாவது புளி போட்ட குழம்புங்களுக்கு வெந்தயம் சேர்த்தணும். வெங்காயம் சேர்த்திடலாம். பெருங்காயத்தூள் சேர்த்திடணும். விவர்ஸ் தாளிச்சதை இதில் சேர்த்திடலாம். karuvadusambar ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருக்குது. இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டி. சமையல் ரெடி ஆயிடுச்சுங்க. ரெண்டு முட்டை வேக வச்சுட்டேன். வாங்க சாப்பிட்லாம். பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முள்ளங்கியும் முருங்காயும் போட்டு செஞ்ச சாம்பார்லாம் இந்த மீ டேஸ்ட்டாக இருக்கும். நான் சாப்பிட்டு பார்க்குறேன். செம்மையாக இருக்குதுங்க. உங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கும். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் டிஃப்ரென்ஸாக. Thank you for வாட்சிங். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.